உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Cuddalore நாடாளுமன்ற தேர்தலிலே மாபெரும் வெற்றியை ஈட்டு தந்த நம்முடைய கடலூர் மக்களுக்கும் அதற்கு வித்தாக இருந்து செயல்பட்டு வெற்றிக்கனியை தட்டி பறித்த நம்முடைய மாவட்ட அமைச்சர் திரு விவசாயத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அதன் தொடர்ச்சியாக நம்முடைய கடலூர் பகுதியிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மேயர் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாகிகளுக்கும், அத்தனை பேருக்கும், கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிக்கின்ற வகையிலே இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட பொருளாளர் கதிர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின் பேரிலே நம்முடைய எழுச்சி தமிழர்களுடைய ஒத்துழைப்போடு இங்கே சிறப்பான முறையில் வெற்றி கண்டதன் எதிரொலியாக இன்று நன்றி தெரிவிக்கின்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். கூட்டணி கட்சி அத்தனை நிர்வாகிகளுக்கும் நம் மரியாதையும் செலுத்தி நன்றியும் செலுத்தி அவர்களுக்கு என்ன நிறை குறை இருந்தாலும் அதை நிறுத்தி நிவர்த்தி செய்வேன் என்ற உறுதுணையோடு நம்முடைய மாவட்ட அமைச்சருடைய வழிகாட்டுதலோடு செயல்படுவோம் என்ற உறுதியினையும், மக்களுக்கு என்றென்றும் சேவையா சேவகனாக இருப்போம் என்ற உறுதியினையும் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றோம். என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கின்றது. அந்த துறைமுகத்தை மேம்படுத்துவதற்கு என்னென்ன வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய அமைச்சர் பெருமக்களுடைய வழிகாட்டுதலை எடுத்துக்கொண்டு டெல்லியிலே பாராளுமன்றத்திலே கேள்விகளை கேட்டு பார்க்க வேண்டியவர்களை பார்த்து அதிகாரிகளை சந்தித்து நம்முடைய கடலூர் துறைமுகத்தை விரிவுபடுத்துகின்ற பணியிலே முதல் கட்டமாக என்னுடைய பணி இருக்கும்.